கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் அன்புக்கினியவர்களே, நல்ல நண்பன் இயேசு என்கிற இந்த காணொளி வாயிலாக நித்தியம் சேர்க்கும் சத்தியம் என்கிற இந்த வார்த்தையிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தை சங்கீதத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தாவீது இப்படி சொல்லுகிறார்: ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவருடைய ஜனத்தின் மேல் இருக்கும். அவருடைய ஜனம் யார்? அவருடைய ஜனமா யார் இருக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதிய சுவிசேஷம் நூல் 7ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்திலே, வேதத்தை அறிந்து அதன்படி வாழ்கிறவர்கள், வேதம் சொல்லுகிறபடி தன்னை திருத்திக் கொள்ளுகிறவர்கள். சாலமோன் ஞானி சொல்லுகிறார், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவன் அது யாராயிருந்தாலும் ஜெபித்தால் அது தேவனுக்கு அருவருப்பு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிலர் உதடினாலே தேவனை கனப்படுத்துவார்கள், உள்ளமோ அவர்களுக்கும் தேவனுக்கும் தூரமாயிருக்கும். அதுவும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அதற்கு ஆதாரமாய் மார்க்கு 7ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்களிலே இப்படி சொல்லப்படுகிறது. மூன்றாவது காரியம், ஒரு மனிதனை ஒரு மனிதனுக்கு விரோதமாய் ஏவி விடுகிறவன் தேவ ஜனமாய் இருக்க முடியாது. அவன் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் தங்காது. ஏனென்றால் ஒரு மனிதனை ஒரு மனிதன் மன்னிக்க வேண்டும். வேதம் அப்படித்தான் சொல்கிறது. மனிதனுக்கு மன்னிப்பதே தகும், நியாயம் தீர்ப்பது தேவனுக்குரியது, குற்றப்படுத்துவது பிசாசுக்குரியது என்று வேதம் சொல்லுகிறது. நான்காவது காரியம் பாருங்க, தேவனை மறந்து போகிறவர்கள் கர்த்தருடைய ஜனங்களாய் இருக்க முடியாது. அதற்கு ஆதாரமாய் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நீங்கள் வீட்டிலே வாசித்து பாருங்கள். கர்த்தரை மறக்கிற ஜனங்கள் அறவே அழிக்கப்படுவார்கள், அவருடைய ஆசீர்வாதம் தங்காது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அடுத்து பாருங்க, கோல் சொல்லுதல், புரணி சொல்லுதல், குடும்பத்தை கெடுக்கும்படியாய் நடந்து கொள்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொறாமைக்கு ஒரு ஆதாரமாய் கோல் சொல்லும் காரியம் நடக்கிறது. அதை எந்த இடத்திலே பார்க்கலாம் என்றால் லேவியராகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனமாய் இப்படி வேதம் சொல்லுகிறது. கடைசியாக தேவனுக்கு முன்பாக கொடுக்கிறோம் பாருங்க, கர்த்தருக்கு கொடுக்கிறதை கூட மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமானவைகளாய் கொடுக்க வேண்டும். ஏதோ ஏனோ தானோ என்றோ நிர்விசாரமாகவோ கட்டாயம் கொடுக்கணுமே என்கிறதுக்காக அல்ல. அவனவன் விசனமாயும் அல்ல, அவனவன் கட்டாயமாயும் அல்ல, மன விருப்பத்தின் கொடுக்க கடவன் என்று வேதம் சொல்லி. இவைகள் எல்லாம் தேவனுடைய ஜனங்கள். இந்த ஜனங்களின் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கும் என்று சொல்லி உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.